பெற்றோர்களுக்கு சொல்றேன், பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசும்போது உங்களுடைய தகுதியை வச்சு பேசி அவங்களையும் மட்டுப்படுத்தி உட்கார வச்சிடாதீங்க. உங்கள் தேவனை பற்றி அவர்களிடத்தில் பேசி. நிறைய நேரத்தில் நம்ம பண்ற தப்பு என்னன்னா, அப்பா தகுதி அவ்வளவுதான், என் லெவலுக்கு பிள்ளைகளை வச்சு அதுக்கு கீழே அவங்களை இறக்கிடுறோம். ஆனா அதுக்கு பதிலாக கர்த்தர் எவ்வளவு பெரியவர்னு அவங்கள்ட்ட பேசுங்க. ஆண்டவர் செய்வார்னு சொல்லுங்க. நீ ஜெபம் பண்ண, ஆண்டவர் செய்வார். நீ கேட்கறதோட ஆண்டவர் செய்வார். வசனம்லாம் நம்ம கரெக்டா பேசிடுவோம். நினைக்கிறதற்கும் வசனம்லாம் பாருங்க எல்லாம் மேலதான் பேசுறது. ஆனா பிள்ளைங்கள்ட்ட பேசுறது எல்லாம் கீழேயே பேசுறது. நடக்காது, முடியாது, செய்ய முடியாது. நான் சொல்றேன், ரைஸ் your expectation. நீங்க முதல்ல பெருசா யோசிக்கணும். நானும் பார்த்துட்டேன், ஆண்டவர் கேட்கறது கொடுக்கிறவர் இல்ல, கேட்கறதுக்கு மேல கொடுக்கிறவர். ஆண்டவர் நினைக்கிறதை செய்கிறவர் அல்ல, நினைக்கிறதுக்கு மேல செய்கிறவர். நான் பார்த்துட்டேன், கஷ்டப்படும் போது நம்மளுக்கு சின்ன சின்னதெல்லாம் பெருசா தெரியுது. பாருங்க, நம்மளே ஒரு ஓட்ட வண்டியில போயிட்டு இருக்கோம்னு வைங்களேன், ஆட ஒரு 800 இருந்தா கூட பரவாயில்லையே, ஒரு ஆல்டோ கார் வாங்கிட்டா கூட பரவாயில்ல. ஆல்டோ கூட நமக்கு பெரிய காரா தெரியுது. ஆனா ஒரு 2-3 வருஷத்துல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சதுக்கு அப்புறம் ஆல்டோல ரொம்ப குட்டியா தெரியுது. ஆனா நினைச்சதுக்கு மேல பெஸ்டா கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் எதிர்பார்த்துக்கு மேல கர்த்தர் என்னை உட்கார வச்சுட்டு பார்க்க வைக்கிறாரு. நீ எங்க நினைச்ச, நான் உன்னை எங்க உட்கார வச்சிருக்கிறேன் பாரு. கொலோசியர் 3:1 வாசிக்க வேகமா. கொலோசியர் 3:1, நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட மரித்தோரிலிருந்து எழுந்ததுண்டானால்,
கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
பூமியிலிருந்து பிறந்தவன் பூமிக்குரியதை யோசிச்சுட்டு இருக்கட்டும், நீ என்னாலே பிறந்தவன் மேலானதை யோசியுங்கள். Raise your thinking, raise your expectation. உன் எதிர்பார்ப்பை தூக்குடா, உன் மனநிலையை தூக்கு, உன்னுடைய விசுவாசத்தை அதிகரிச்சுக்கோ. பெரிய காரியங்களை எதிர்பார்க்கணும். Jesus expected great things. பாருங்க, 5000 பேருக்கு உட்கார சாப்பாடு கொடுக்கலான்னு யோசிக்கிறார் பாருங்க. நான் சொல்றேன், உங்களுடைய அற்புதமே உங்கள் எண்ணத்தில் தான் தொடங்குகிறது. உங்களுடைய அற்புதம் அங்கேயே லிமிட் பண்ணிடாதீங்க. இது எங்க நடக்க போகுது அப்படி சொல்லாதீங்க. எண்ணங்கள் முதல்ல உயரட்டும். கிறிஸ்துவோடு கூட எழுந்தவர்கள் முதல்ல எண்ணங்களை உயர்த்துங்கள். அவரை போல சிந்தியுங்கள், அவரை போல யோசியுங்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் தீவிரமாய் அதை நான் செய்து முடிப்பேன்றார். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரைஸ் பண்ணுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அதிகரியுங்கள். உங்களுடைய வல்லமை அதிகரிக்கணும். நான் என்னால் முடியாது, எனக்கு பெற்றோர்களுக்கு சொல்றேன், பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசும்போது உங்களுடைய தகுதியை வச்சு பேசி அவங்களையும் மட்டுப்படுத்தி உட்கார வச்சிடாதீங்க. உங்கள் தேவனை பற்றி அவர்களிடத்தில் பேசுங்க. நிறைய நேரத்தில் நம்ம பண்ற தப்பு என்னன்னா, அப்பா தகுதி அவ்வளவுதான், அப்பா சம்பளம் அவ்வளவுதான், என்னால முடிஞ்சது அவ்வளவுதான்னு என் லெவலுக்கு பிள்ளைகளை வச்சு அதுக்கு கீழே அவங்களை இறக்கிடுறோம். ஆனா அதுக்கு பதிலாக கர்த்தர் எவ்வளவு பெரியவர்னு அவங்கள்ட்ட பேசுங்க. ஆண்டவர் செய்வார்னு சொல்லுங்க. நீ ஜெபம் பண்ண, ஆண்டவர் செய்வார். நீ கேட்கறதோட ஆண்டவர் செய்வார். வசனம்லாம் நம்ம கரெக்டா பேசிடுவோம். நினைக்கிறதற்கும் வசனம்லாம் பாருங்க, எல்லாம் மேலே தான் பேசுறது. ஆனால் பிள்ளைங்கள்ட்ட பேசுறது எல்லாம் கீழேயே பேசுறது. நடக்காது, முடியாது, செய்ய முடியாது. நான் சொல்கிறேன், ரைஸ் your expectation. நீங்கள் முதல்ல பெருசாக யோசிக்கணும். வாசிங்க எபேசியர் 3:20 வாசிங்க.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நாம்
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் யாருக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை.
மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற
உங்களுக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செஞ்சுட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த வல்லமைக்கு பேர் விசுவாசம். நீங்க நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்றதுக்கும் மேல உங்களுக்குள்ள ஒரு faith ஒன்று இருக்குது. அதன்படி அவர் செய்ய வல்லவர். உன் விசுவாசத்தின்படி உனக்கு.
ஆக கடவுள்.
நீங்க கேட்கறது கம்மியா இருக்கலாம் பிரதர், நினைக்கிறது கம்மியா இருக்கலாம், ஆனா உங்க விசுவாசம் பெருசா இருந்துச்சுன்னா அதைத்தான் கர்த்தர் செய்வார். நானும் பார்த்துட்டேன், ஆண்டவர் கேட்கறது கொடுக்கிறவர் இல்ல, கேட்கறதுக்கு மேல கொடுக்கிறவர். ஆண்டவர் நினைக்கிறதை செய்கிறவர் அல்ல, நினைக்கிறதுக்கு மேல செய்கிறவர். ஏன்னா நான் பார்த்துட்டேன், கஷ்டப்படும் போது நம்மளுக்கு சின்ன சின்னதெல்லாம் பெருசா தெரியுது. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது சின்ன சின்னதெல்லாம் பாருங்க, நம்மளே ஒரு ஓட்ட வண்டியில் போயிட்டு இருக்கோம்னு வைங்களேன், ஆட ஒரு 800 இருந்தால் கூட பரவாயில்லையே, ஒரு ஆல்டோ கார் வாங்கிட்டா கூட பரவாயில்ல, ஆல்டோ கூட நமக்கு பெரிய காராக தெரியுது. ஆனால் ஒரு 2-3 வருஷத்தில் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சதுக்கப்புறம் ஆல்டோவில் ரொம்ப குட்டியாக தெரியுது. ஆனால் நினச்சதுக்கு மேலே பெஸ்ட்டாக கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நான் எதிர்பார்த்துக்கு மேலே கர்த்தர் என்னை உட்கார வச்சுட்டு பார்க்க வைக்கிறாரு. நீ எங்கே நினச்ச, நான் உன்னை எங்கே உட்கார வச்சிருக்கிறேன் பாரு. கர்த்தர் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனையும் என்னுடைய ஆஸ்கிங் அண்ட் டிசையரையும் ஓவர் டேக் பண்ணி எனக்குள்ளே ஒரு பவரை வச்சிருக்கிறாரா. அந்த பவருக்கு பேர் faith. நீ நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாக யாருக்குள்ளே அது கிரியை செஞ்சுட்டு இருக்குது, உனக்குள்ள அது கிரியை செஞ்சுட்டு இருக்குது. அதை நான் ட்ரிகர் பண்ணுவேன், அதை நான் டச் பண்ணுவேன், அதை நான் பேசுவேன், உனக்கு நான் சொல்லுவேன், பெரிய காரியங்களை எதிர்பார்னு சொல்லுவேன். எதிர்பார்த்துரு, நிறுத்திடாத, ஸ்டாப் பண்ணிடாத. உனக்குள்ள கிரியை செய்கிற வல்லமையின்படியே அவர் செய்ய வல்லவர். அப்போ அவர் செய்யணும்னா அதுக்கு முன்னாடி எனக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்யணும். அந்த வல்லமை எங்க தொடங்குனா, it begins as a desire. அது எண்ணங்களில் தொடங்குகிறது. கிறிஸ்துவுடனே கூட எழுந்துட்டீங்கன்னா லோ லெவலில் யோசிக்காதீங்க, மேலானதை யோசிங்க. மேலானவைகளை, கிறிஸ்துவோடு கூட உன்னதத்தில் உள்ளவைகளை யோசியுங்கள். அடுத்தது என்ன பண்ணணும்னா நீங்க பேசணும். யோசிக்கிறது என்ன பண்ணணும்? பேசணும், பேசணும். நீங்க அப்படி பேசி வைக்கணும், சொல்லி வைக்கணும். உங்க லைஃப்ல என்ன நடக்க போகுதுன்னு நீங்க என்ன பண்ணணும், சொல்லி வச்சா தான் மற்றவங்களுக்கு நடக்கும்போது தெரியும். அன்னைக்கே சொன்னாங்க, இன்னைக்கு அது கர்த்தர் அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறார். நான் சொல்றேன், தேவ பிள்ளைகள் நீங்க பட்ட கஷ்டத்தை பேசக்கூடாது, கர்த்தர் செய்ய போகிற மகிமையான கிரியைகளை பேசணும். உங்களுக்கு இருக்கிற பாடுகளை பேசக்கூடாது, அதுக்கு பின்னாடி வரப்போகிற மகிமையை பேசணும். உங்களுக்கு இருக்கிற குறைய பேசக்கூடாது, நீங்க எப்படி அநேகருடைய குறைய தீர்க்க போறீங்கன்றதை பேசணும். உங்க பலவீனத்தை பேசக்கூடாது, நீங்க எப்படி ஆரோக்கியமா இருக்க போறீங்கன்றதை பேசணும். உங்களுடைய வாய் நன்மையானவைகளை பேசுவதாக. உங்களை எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க எல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல, தேவனுடைய ஜீவனை பெற்றவர்கள். You have got God kind of life, life of God. தேவனுடைய ஜீவன் உங்களுக்குள்ளே இருக்கிறது. Start meditating. எனக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது. That's a gift. ஆண்டவர் அதை கிஃப்டாக கொடுத்துருக்கிறார். அந்த ஜீவன் செயல்படணும். அந்த ஜீவனை நான் பயிற்சி செய்யணும். ஆமென்.